முழுக்க முழுக்க அரைகுறை ஆடையோடு ஆடுகிற பெண்கள் தூரத்திலிருந்து பார்த்தால் கஅபத்துல்லாவினுடைய உள்புறத்திலிருந்து ஆடுவது போல தெரியும். அப்படி ஒரு அமைப்பு. 99% நிர்வாணம், ஒரே 1% பெயருக்கு ஒரு ஒட்டு துணி. அது 1% என்று சொல்ல முடியுமான்னு தெரியல. அப்படி ஒரு அம்மன் ஆட்டத்தை கஅபாவை போன்று வடிவமைத்து அதிலே பெண்களை வைத்து ஆட வைத்து, மட்டுமல்ல வரிசையாக பெண்கள் அந்த கஅபாவை சுற்றுகிறார்கள். ஒரு டூ பீஸிலே எல்லாரும் சுற்றுகிறார்கள். யூரோப்பியன் ஃபேஷன் ஷோ என்று அந்த கண்காட்சியிலே நடந்தது. ஃபேஷன் ஷோவிலே கஅபாவை சுற்றி வருகிறார்கள். சுற்றுபவர்கள் எல்லாமே மேலும் கீழுமாய் 2 கைக்குட்டை அளவுக்கு உள்ள துணிகளோடு மட்டும் அவர்கள் கஅபாவை சுற்றி வருகிற ஷோவும் நடந்தது. இதற்காக வேண்டி பாடுவதற்கு இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பாடகி அமெரிக்காவிலே இருந்து முன்னணி பாடகி, அவள் ஆடை இல்லாமலும் ஆடுபவள். அவளை கொண்டு வந்து அரைகுறை அல்ல, 99% ஆடை இல்லாமல் அவளை ஆட வைத்தார்கள். இவ்வளவு மோசமான நிலைக்கு அந்த நாடும் அந்த நாட்டின் சூழ்நிலையும் அந்த நாட்டை வழிநடத்துகிற அரசனும் எந்த எல்லைக்கு போயிருக்கிறார்கள் என்பதை உலகம் வருத்தத்தோடு நினைத்து பார்க்கிறது.